வேற ட்ரை பண்ணலாம். கிஃப்டா? யாருக்கா இருக்கும்?
பாத்துட்டியா? அது என் டீச்சருக்காக வாங்கினது. பத்திரமா அதை அங்கேயே வை.
மா, இது எனக்கு ரொம்ப அழகா இருக்குல்லம்மா.
எனக்கு தெரியாதா என் டீச்சருக்கு எது அழகா இருக்கும்னு?
நான் டீச்சரா? என்கிட்ட என்னம்மா கத்துக்கணும்? மியூசிக்கா?
கத்து கொடுக்கறவங்களே நம்ம கிட்ட கத்துக்க ஆசைப்படுறதும் ஒரு சுப ஆரம்பம் தானே. ஜிஆர்டியின் தங்க திருவிழா விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது இருபது சதவிகிதம் தள்ளுபடி. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை தள்ளுபடி. G R T jewellers, Crosscut road, Coimbatore.
Hi hello good morning, வணக்கம் நேயர்களே. ஸோ ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் நடத்தும் விழாக்கால விசேஷ கோலம் நிகழ்ச்சியில் நான் உங்கள் விஜய் ஹரி கிங் டிவிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வந்து கோல போட்டி நடத்துகிறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா சித்தாபுதூர் ஏரியாவில் ஒரு மாரியம்மன் கோவில், ஸோ பட்டத்தரசி அம்மன் கோவில் நினைக்கிறேன், அந்த ஏரியாவில் இருக்கோம். ஸோ கோலம் எதுக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் தமிழர்கள் விஷயத்தில். ஸோ இன்றைக்கி அதுக்கு சம்மந்தமாக வந்து யார் யார் எப்படிலாம் புது புது கோலங்கள் போட்டு அசத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். Let's go. Hi good morning. So இன்றைக்கி நம்ம சித்தாபுதூர் ஏரியாவில் வந்து ஒரு கோல போட்டி நிகழ்ச்சிக்காக வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி இங்கே ஒரு அம்மாவை பார்த்துருக்கோம், சூப்பராக போட்டிருக்காங்க. புள்ளி புள்ளியாக வச்சு அப்படியே பெருசாக இருக்குது. ஸோ அதை பற்றி டீட்டெயில் கேட்கலாம். ஆ வணக்கம்மா. ஸோ உங்கள் பேர்?
தாமரைங்க.
தாமரை. Okay right. சொல்லுங்கம்மா, இந்த கோலத்தோட ஸ்பெஷல் என்ன?
ஸ்பெஷல் என்னங்கன்னு போட சொன்னாங்க, பிள்ளைக தான் போட்டாங்க.
ஓகேங்க.
என்ன
ஓகே,
எங்களுக்கு போட்டாங்க, சரி போட சொன்னாங்கன்னு போட்டிருக்குறோம்.
போட சொன்னாங்கன்னு போட்டிருக்கீங்களா? அருமை, சூப்பராக போட்டிருக்கீங்க.
நெல்லிக்கோலமும் நெல்லிக்கோலம் போட்டிருக்குறோம்.
என்னங்கம்மா?
நெல்லிக்கோலம்.
நெல்லிக்கோலம்மா?
ஆமாம்,
நெல்லிக்கோலம்மா அதுக்கு பேர்? ஓகே ஓகே ஓகே, சரி சரி.
போட்டு
ஓகே, உங்கள் பேருங்கம்மா?
தாமரைங்க.
தாமரை. ஸோ நீங்கள் எத்தனை வருஷமாக வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? அது
நாங்கள் பொங்கல் விசேஷத்துக்கு போடுவோம், மற்ற நேரத்தில் போட மாட்டோங்க.
ஓகே ஓகே, சரி சரிங்க.
போட்டோம்.
ஓகே சரி, உங்ககிட்ட எனக்கு ஒரு சின்ன கேள்வி என்ன அப்படின்னா, கோலம் நம்ம தமிழர் ப விஷயத்தில் வந்து ஒரு மகத்தான விஷயமா இருக்குது, ஒரு ஒரு கலாச்சாரமாக இருக்குது இல்லைங்களா? எதுக்காக கோலம் போடுறோம், எப்படி அந்த பழக்கம் வந்துச்சு, என்ன காரணத்துக்காக கோலம் போடுறோம், உங்களோட கருத்து சொல்லுங்கள்.
வீட்டுக்கு முன்னாடி போட்டால் நல்லாயிருக்கும், அழகாக இருக்குங்கிற மாதிரி போட்டுருவோம்.
வீட்டுக்கு முன்னாடி போட்டால் அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்னு போடுறாங்க. உண்மையான நல்ல விஷயம் தான். காலைல எழுந்துச்சி கோலம் போடுறதுங்கிறது வீட்டுக்கு முன்னாடி போட்டால் சரி நேரத்தோட எந்திரிக்கிற ஒரு விஷயம், ரெண்டாவது வந்து அழகாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ சூப்பர் மெசேஜ் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் என்ன மாதிரி கோலம்லாம் போடுவீங்க? வேறு
வேறு சின்ன சின்ன கோலங்க தான் போடுவோம், பெருசெல்லாம் போட ஏதோ விசேஷங்கன்னா பெருசாக போடுவோம்.
விசேஷம்னா பெருசாக போடுவீங்க, மற்ற நாள்லாம்?
சின்ன சின்ன நெளி கோலம், சின்ன சின்ன பாக்ஸ் கோலம் போடுவோம், அவ்வளோதான்.
இது எத்தனை புள்ளி கோலம்னு சொல்ல முடியுங்களா? என்றக்கே கொஞ்சம் யோசனையாக இருக்குது.
பிள்ளைய தான் கேட்கணுங்க. நான் கே அது அந்த பொண்ணுக்கிட்ட பேசி நான் கேட்டு சொல்கிறேன்.
ஓ, கேட்டு சொல்கிறாங்களாம்மா. கேட்டு நாளைக்கு சொல்லுவாங்க, நம்ம வெயிட் பண்ணி கேட்டுக்கலாம் என்னட்டு. ஸோ thank you நிகழ்ச்சி, thanks, ரொம்ப thanks பண்ணிக்கு.
சரிண்ணா.
Okay, hi hello good morning, வணக்கம் நேயர்களே. ஸோ இன்றைக்கி நியூ இயர் கொண்டாட்டத்தில் எல்லாருமே அப்படியே ஜாலியாக திகைச்சிக்கிட்டு என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் நடத்தும் பொங்கல் விழாக்கான விழாக்காலம் விசேஷ கோலம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு கோலப் போட்டிக்காக நம்ம சித்தாபுதூர் ஏரியாவில் அடுத்த ஒரு நேயர் சந்திக்க வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்க்கலாம் அவங்க எப்படி கோலம் போட்டு அசத்திருக்காங்க. ஏன்னா கோலம் அப்படின்னாலே வந்து தமிழர்கள் விஷயத்தில் வந்து ஒரு ஜஸ்ட்டு நல்ல ஒரு இது இல்லை இன்றியமையாத ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கலாச்சாரமான விஷயம். அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி போட்டு அசத்துவாங்க. ஸோ ஆரம்பத்தில் அரிசி மாவு கோலத்துலேருந்து எனக்கு ஸ்டிக்கர் கோலம் வரைக்கும் வந்துருச்சு, நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த அக்கா வந்து எப்படி போட்டு அசத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்கள் நேம்?
ஸ்ரீதேவிங்க.
ஸ்ரீதேவி. காலையில் சூப்பர் நேம். Okay, right. சரி சொல்லுங்கள், இது என்ன கோலம்?
ரங்கோலி கோலம்.
ரங்கோலி கோலமா? செமையாக போட்டிருக்கீங்க. ரங்கோலி கோலம்ல இது என்ன வெரைட்டி?
வெரைட்டி ரங்கோலி கோலம் தான். அது மட்டும்
ரங்கோலி கோலமே ஒரு வெரைட்டி தான் அப்படிங்கிறாங்க. Okay, right, fine. சரி, ஓகே. உங்களுக்கு இருக்கு எங்ககிட்ட இருந்து ஒரு கேள்வி இருக்குது. கோலம் இல்லையா, நம்ம இதில் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. கோலம் வந்து எதுக்கு போடுறாங்க, என்ன காரணம், அது உங்களோட கருத்து சொல்லுங்கள்.
வீட்டுக்கு முன்னாடி மங்களகரமாக இருக்கட்டும்ங்கிறதுக்கு வேண்டி போடுவாங்க.
சத்தமாக பேசுங்க, காலையில் எனர்ஜி வரலையே. கோலம் போட்ட அளவுக்கு உங்கள் வாய்ஸ் இல்லையே.
வீட்டுக்கு முன்னாடி மங்களகரமாக இருக்கணும், நல்லா எனர்ஜியாக இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி.
வீட்டுக்கு முன்னாடி மங்களகரமாக இருக்கணும், காலையில் அதுதான் நல்ல எனர்ஜியாக இருக்கும். பூஸ்ட் போன்விட்டெல்லாம் குடிக்கவே தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு அக்கா சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, வேறு என்ன மாதிரி கோலம்லாம் நீங்கள் போடுறீங்க?
புள்ளிக்கோலம் போடுவேன், நெளிக்கோலம் போடுவேன்.
புள்ளி கோலம் போடுவீங்க, நெறி கோலம் போடுவீங்க. எத்தனை புள்ளி கோலம் வரைக்கும் போடுவீங்க?
முப்பத்தி ஒன்று.
முப்பத்தி ஒரு புள்ளி கோலம் வரைக்கும் போடுறாங்க. அது எவ்வளோ பெருசாக இருக்கும் போட்டிங்களா?
நல்லா பெருசாக இருக்கும், ப்ராடாக இருக்கும்.
ப்ராடாக இருக்கும். Okay, right. So இதுதான் அக்கா எடுத்த கோலம், பார்த்துக்கோங்க. ஸோ சூப்பராக போட்டிருக்காங்க. எல்லா கலர்ஸும் யூஸ் பண்ணிட்டீங்க போல் ஆல்மோஸ்ட்டு.
ஆமாங்க, நானும் என் சிஸ்டர் தான் போட்டோம் ரெண்டு.
நீங்களும் உங்கள் சிஸ்டரும் தான் சேர்ந்து போட்டிருக்கீங்க. ஓகே ஓகே. எங்கே அங்கே பாதி பங்கு அவங்களுக்கு வேணுமே, அவங்களும் இங்கே காணோம். ஏன் ஒதுங்கி நின்ட்டீங்க, அங்கே போய் நின்ட்டீங்க? Okay, right. So இந்த மாதிரி கோலம் வந்து டிசைன்ஸ் போடுறீங்க இல்லையா, இது வேறு என்னென்ன மாதிரிலாம் வந்து ஏ அளவு இருக்குதுங்களா, இல்லை இதுதான் சின்ன இந்த அளவுக்கு தான் போட முடியும்?
நம்ம நினச்சா மேலே மேலே போயிட்டே இருக்கலாம், இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
ஓகே, இன்னும் எவ்வளோ வேணாலும் பெருசாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போயிட்டே இருக்கலாம். மொத்த ரோட்டையுமே ஆக்கிரமிக்கிற அளவுக்கு போட்டுக்கலாங்கிறீங்க.
ஸ்பேஸ் கிடைக்கலங்கிறதுக்கு வேண்டி இது அளவுக்கு நிறுத்தி நிறுத்தியிருக்கேன்.
ஓகே ஓகே. ஸோ சூப்பராக போட்டிருக்காங்க. இன்றைக்கி காலையிலே ஒரு நல்ல அழகான கலர்ஃபுல் கோலத்தை நம்ம பார்க்குறோம். ஸோ அக்கா, உங்கள் கோலத்தை பாராட்டி ஸோ ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்லேருந்து ஒரு சின்ன கிஃப்ட் கேம்பர் கொடுக்குறாங்க. ஸோ ஸோ இப்போ நம்ம அடுத்ததாக ஒரு வீட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே ஒரு அம்மா இருக்காங்க. ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு கோலம் போட்டிருக்காங்க. அடுத்த ஒரு கலர்ஃபுல் கோலம் என்னென்னு கேட்கலாம் அவங்ககிட்ட. அம்மா வணக்கம்மா. ஸோ கோலத்தை பற்றி நீங்கள் உங்களோட கருத்து, நம்ம ஏன் வந்து உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குது. அதாவது நம்ம தமிழரில் வந்து கோலம் போடுறோம் இல்லைங்களா, ஏன் கோலம் போடுறோம், எதுக்காக கோலம் போடுறோம், என்ன காரணம்?
அது வந்து பொங்கலுக்கு போடுறோம், மாட்டு பொங்கல், பொங்கலுக்கு, புத்தாண்டு வாழ்த்துக்கு, அப்புறம் சித்திரக்கனிக்கு, இதுக்கெல்லாம் போடலாம் சாமி. இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கெல்லாம் போடலாம். அது மேலே ரெகுலராக மார்கழி மாதமானா வாசல் முன்னால் கோலம் போடலாம்.
Okay, right. So ரெகுலராக மார்கழி மாதமானா வாசலுக்கு முன்னாடி கோலம் போடுறாங்க. எல்லா நாளையும் கோலம் போடுறோம் வருஷத்தில். ஸோ மார்கழி மாதத்தில் போடுற கோலத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது உண்மையிலே. ஆமாம், நானும் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன், எல்லா வாசலையும் கோலமாக தான் இருக்கும். ஸோ அம்மா ஒரு சூப்பரான ரங்கோலி கோலம் போட்டிருக்காங்க. இது என்ன வகையான கோலங்கம்மா? ரங்கோலியில் ஏதாவது வெரைட்டி இருக்குதுங்களா இதுக்கு?
வேறு இருக்குது சாமி, டைம் இல்லை போடுறதுக்கு. மருமக ஆ ஆ மருமக போட்டது.
அப்படிங்களா? சரி சரி. நீங்கள் போட்டிருக்கீங்களா இல்லை மருமக போட்டாங்களா? ஓகே, மருமக போட்டாங்களாமா.
புள்ளி வச்ச கோலம் தான் தெரியும்.
ஆக்சுவலாக பாரு, அம்மாவுக்கு புள்ளி வச்ச கோலம் தான் தெரியும், பாவம் அம்மாவுக்கு ஒன்றுமே தெரில. ஓகேவா?
புள்ளி வச்சது
ஸோ ரங்கோலி கோலம் வந்து இன்றைக்கி ரீசெண்டான வருஷங்களில் வந்து ஃபேமஸான ஒரு விஷயம். ஸோ ரங்கோலி கோலம் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. இது என்னதுங்கம்மா, என்ன டிசைன்மா அது?
மயில்.
மயில். மயிலுக்கு மேலே பூ இருக்குதா?
பூ இப்போ தான் நாங்கள் வச்சோம்.
ஓ, இப்போ தான் நீங்கள் வச்சிங்களா? நான் இந்த பூவை கேட்கல, அந்த பூவை கேட்டேன்.
அந்த பூ வந்து ரோஜா பூவா தாமரை பூவாட்டு தெரியுது.
பார்த்தீங்களா, அதுவும் கன்ஃபியூஷனாக இருக்குது. ரோஜா பூவா தாமரை பூவானே தெரில. மயில் கன்ஃபார்ம் தானம்மா? எனக்கு இப்போ அன்னப்பா கன்ஃபார்ம் தான்.
மயில் கன்ஃபார்ம் தான்.
அது அன்னப்பறவை மாதிரி இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா டவுட்டை கிளியர் பண்ணிட்டாங்க மயிலுன்ட்டு. ஓகே ரைட்டு.
மயில் தான்.
உங்கள் பேருங்கம்மா?
என் பேர் சரஸ்வதி.
ஓகே, உங்கள் மருமக பேர்?
நித்யா.
நித்யா. சரஸ்வதி அம்மா மாமியார், மருமக பேர் வந்து நித்யா. ஸோ சூப்பராக ஒரு கோலம் போட்டிருக்காங்க. மருமகளுக்கு நல்ல கிரெடிட் கொடுத்துருக்கீங்க. உண்மையாலுமே உங்களை மேலே மாமியார் தான் ஊருக்குள்ளே தேவை. ஸோ ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்லேருந்து அம்மாவுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் ஆப்பர் இன்னைக்கு. சூப்பராக கோலம் போட்டிருக்கீங்கம்மா. இந்தாங்க, கை தட்டுங்கப்பா.
Thank you.
ஓகேங்கம்மா, நன்றிங்கம்மா. நன்றிங்க. சரி, ஹாய் ஹலோ வணக்கம் நேயர்களே. ஸோ இன்றைக்கி ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் நடத்தும் பொங்கல் விழாக்கான விழாக்காலம் விசேஷ கோலம் நிகழ்ச்சியில் நான் உங்கள் விஜய் ஹரி பேசிகிட்டு இருக்கேன் கிங் டிவிலேருந்து. ஸோ இன்றைக்கி நம்ம இன்னொரு அம்மாவோட கோலங்களை நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஸோ கேட்கலாம் உங்ககிட்ட என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. சூப்பராக போட்டிருக்காங்க. அம்மா வணக்கங்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கங்க. நஞ்சம்மா.
நெஞ்சம்மா. பாட்டி நெஞ்சம்மா அப்படின்னு நாலு கெத்தாக சொல்கிறாங்க. சரி, உங்கள் கோலம் நீங்களா போட்டீங்க?
இல்லை, மக போட்டதுங்க.
மக போட்டாங்களா? உங்கள் பொண்ணு பேர்?
கிரிஜா.
கிரிஜா. Okay right. இது என்ன கோலங்கம்மா?
அதுதான் எனக்கு தெரியாது.
தெரியலையாமாப்பா. ஐயய்யே, பார்த்தா ரங்கோலி கோலம் மாதிரி இருக்குது. ஹாப்பி நியூ இயர்லாம் ஸோ ஸோ போட்டிருக்காங்க. ஸோ நம்மளை வரவேற்கிற மாதிரி இருக்குது. கலர்ஃபுல்லாக ரெண்டு கலர்லேயும் ரொம்ப சிம்பிளாக சூப்பராக போட்டிருக்காங்க. ஸோ கோலம் கோலம் உங்ககிட்ட ஒரு கேள்விங்கம்மா. என்ன அப்படின்னா, கோலம் நம்ம போடுறோம் இல்லையா, ஏன் போடுறோம், எதுக்கு போடுறோம், உங்களோட கருத்து சொல்லுங்கள்.
எனக்கு தெரியலையே.
அதுவும் தெரியலையா? ஐயோ, உங்ககிட்ட கேட்டு தான் நாங்கள் தெரிஞ்சுக்கலான்னு வந்தால் அதுவும் தெரியலையாமா. பாவம் ஜலத்துக்கு ஒன்றுமே தெரியல அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. சரிங்கம்மா, உங்கள் பொண்ணு சூப்பராக கோலம் போட்டிருக்காங்க. உங்கள் கோலத்துக்காக ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்லேருந்து ஒரு சின்ன கிஃப்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? Okay right. ஆ clap.
ஹாய், ஹலோ, வணக்கம். GRT ஜுவல்லர்ஸ் நடத்தும் விழாக்கால விசேஷ கோலம் நிகழ்ச்சியில் நான் உங்கள் விஜய் ஹரி பேசிட்டு இருக்கேன் KING TV லேருந்து. ஸோ இப்போ அடுத்த ஒரு வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ சூப்பராக ஒரு கோலம் போட்டு அசத்திருக்காங்க. ரங்கோலி கோலம் தான் இது. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சிச்சு, ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு கோலம் பார்த்துட்டேன். ஸோ கேட்கலாம் வாங்க. ஆக்சுவலாக ஹாய், வணக்கம். உங்கள் பேர்?
வேல்மணிங்க சார்.
உங்கள் பேர்?
பாரதி கண்ணன்.
பாரதிகரன் வேல்மணி. ஓகே, கோலம் நீங்கள் தான் போட்டிங்களா? இது என்ன கோலங்க?
ரங்கோலிங்க சார்.
ரங்கோலி கோலமா? Okay, right. நடுவில் என்ன இருக்கு?
மயிலுங்க சார்.
மயிலா? பார்த்தீங்களா, நான் அண்ணன் போகிறேன், நான் இத்தனை நாள் பேசிகிட்டு இருந்தோம், இதுவும் மயிலாமா? எல்லாரும் மயிலை போட்டு அசுத்துறீங்க. Okay, right. So உங்களுக்காக ஒரு கேள்வி ஒன்று. கோலம் நம்ம போடுறோம் இல்லைங்களா, எதுக்காக போடுறோம், என்ன ரீசனுக்காக போடுறோம்?
கோலம் வந்து போடுறது வந்து வீட்டில் மகாலட்சுமி வரணும் அப்படிங்கிற ஒரு இதுங்க சார்.
வீட்டில் மகாலட்சுமி வரணும். ஓகே, ரைட். அப்போ கோலம் போட்டால் வீட்டில் மகாலட்சுமி வந்துடுவாங்க. Right, okay. வேற?
எனக்கு தெரிஞ்ச அதுதாங்க சார் ரீசன்.
அதே மாரி அந்த காலத்துல வந்து பறவைங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு அரிசி மாவு கோலத்துல போடுறது வந்து பறவைங்களுக்கு வந்து அது ஒரு உணவாவும் அந்த காலத்துல வழங்கிட்டு இருந்தாங்கன்ற மாரி சொல்லுவாங்க சார்.
அரிசி மாவில் கோலம் போட்டால் அது ஒரு ஆ
ஓகே, பறவைகளுக்கு உணவாக வழங்குறதுக்கு அரிசி மாவுக்கு கோலம் போட்டாங்க. ஆக்சுவலாக அதுதான் வந்து ஆரம்ப ரீசன்.
எறும்பு அந்த மாதிரி உயிரினங்கள் எல்லாம்.
இது எல்லாம் எறும்பு.
ஓகே, ஆக்சுவலாக அரிசி மாவில் கோலம் போட தான் நம்மளோட ஸ்டார்டிங் பழக்கமாக இருந்துச்சு. காரணம் பறவைகளுக்கு குருவிகளுக்குலாம் அது ஒரு தீவனமாக அமையும். ஸோ மற்ற உயிரினங்களுக்கும் நம்ம ஷேர் பண்ணி இது பண்ணுவதற்காக ஸ்டார்ட் பண்ணாங்க. அக்கா கரெக்டாக சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் சரியாக சொன்னதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா GRT ஜுவல்லர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஹேம்பர் கொடுத்துருக்காங்க, உங்கள் கோலத்துக்காகவும் உங்கள் பதிலுக்காகவும். ஸோ வாங்கிக்கோங்கக்கா, வாங்க.
வணக்கம் சார். இப்போ அடுத்த ஒரு வீட்டுக்கு வந்திருக்கோம். சூப்பரான சிம்பிளாக போட்டிருந்தாலும் சூப்பராக போட்டிருக்காங்க. ஒரு கோல நிகழ்ச்சிக்காக போட்டிருக்காங்க. கேட்போம் என்னன்ட்டு. வணக்கம், உங்கள் பேர்?
மல்லிகா காந்தி.
மல்லிகா காந்தி. ஓகே, நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா?
ஆமாம், எக்ஸல் ஃபஸ்ட்டில் ஒர்க் பண்ணுறேன்.
எக்ஸ்பிரஸ் ஒர்க் பண்ணுறீங்களா? கிளம்பிட்டு இருக்கீங்க போல். ஓகே, ஸோ ஓகே ரைட்டு. இது என்ன கோலம்? சொல்லுங்க.
ரங்கோலி ரங்கோலி
இதுவும் ரங்கோலி தானா? ஓகே, ரங்கோலியில் ஏதாவது வெரைட்டி இருக்குங்களா இந்த மாதிரி?
நிறைய இருக்குது. எங்களுக்கு தெரிஞ்சது இடமும் பத்தாது. எங்களுக்கு தெரிஞ்சது அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டு.
ஓகே, அளவு தகுந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதாவது சிக்கனமாக போட்டிருக்காங்க. அக்கா ரொம்ப சிக்கனம் பிடிப்பீங்க போல தெரியுது. ஓகே சரி, உங்களுக்காக ஒரு கேள்விங்கக்கா. கோலம் எதுக்கு போடுறோம் நம்ம, என்ன ரீசன்?
அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கோலம் எதுக்கு போடுவாங்கன்னா அரிசி மாவில் தான் போடுவாங்க. அந்த அரிசி மாவில் போடுறது வந்து அந்த எறும்புகளுக்கெல்லாம் வந்து தீனி போடுறது தான் வந்து மெயின் ரீசன்.
ஓகே
அதுதான் ஃபஸ்ட்டு.
ஓகே
அப்போது மகாலட்சுமி வரும்போது வந்து முன்னாடி வந்து மங்களகரமாக அந்த கலர்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா, ஒரு கோலம் போட்டோம் அப்படின்னா இந்த வீட்டில் மகாலட்சுமி வர்றதுக்கு லட்சுமிகரமாக தங்கும்
மகாலட்சுமி தங்க தங்க வைக்கிற மாதிரி.
okay
அப்படிங்கிறதுக்காக தான் இருந்தது. ரெண்டு ரீசன் இது இருக்குது.
okay right right.
அதுக்காக தான் கோலம் போட் போடுறாங்க அந்த காலத்துலேருந்தே.
அதுக்கு அந்த காலத்துல அதுக்கு தான் போடுறாங்க.
அதுக்கு தான் போடுறாங்க.
ஆனால் நீங்கள் ரங்கோலி போட்டீங்களே.
கோலம் எந்த எந்த கோலம் வேணால் போடலாம்.
எந்த இது வேணா.
ரங்கோலி.
ஓகே, எந்த கோலம் வேணாலும் போடலாம். அரிசி மாவில் போட்டால் அது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். பட் மகாலட்சுமி வர்றதுக்கு வந்து எந்த கோலம் வேணாலும் போடலாம். நவீன மகாலட்சுமி வருவாங்க எந்த கோலத்து இந்த காலத்துலேயுமே வந்துட்டு. ஸோ அதுக்காக வந்து ரங்கோலி போடுறாங்க. பார்த்தீங்களா, கோலம் போட்டிங்கன்னா யார் வராங்களோ இல்லையோ கண்டிப்பாக மகாலட்சுமி வருவாங்க. மினிமம் அமௌண்ட்டாக கேரண்டி பார்த்துக்குங்க. ஓகேங்க, உங்கள் கோலத்தை பாராட்டி ஜிஆர் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்லேருந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட் நம்பர் கொடுக்குறாங்க. ஹலோ வணக்கம். இது ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் நடத்தும் விழாக்கால விசேஷ கோலம் பொங்கல் பண்டிகைக்காக கோல போட்டி நிகழ்ச்சியில் இன்னைக்கு அடுத்ததான் நம்ம ஒரு வீட்டுக்கு வந்திருக்கோம். செமையாக போட்டு அசத்திருக்காங்க கோலத்தை. அதாவது இது வரைக்கும் பார்த்த ரங்கோலி கோலம் நம்ம பார்த்துருப்போம். இது வந்து ஒரு தீபாவளி கோலம் மாதிரி இருக்குது. என்ன அப்படின்னா, அதாவது கன்ஃபியூஷனாக ஆகிடக்கூடாது, பாதி பிளாக் அண்ட் ஒயிட்லையும் பாதி கலர் பென்சிலையும் வச்சு நிரப்பின மாதிரி இருக்குது, ஒரு டிராயிங் மாதிரி. ஸோ கோலம் போட்டிருக்காங்க, கேட்கல என்னன்ட்டு. வணக்கம், உங்கள் பேர்?
பூர்ணிமாங்க.
பூர்ணிமா. பூர்ணிமா, உங்கள் பூரணமாக ஒரு கோலம் போட்ட மாதிரி இருக்குது. ஸோ சொல்லுங்கள், இது என்ன கோலம்? எங்களுக்கே ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது.
இது மயில் கோலந்தாங்க சார்.
இதுவும் மயில் கோலம் தான். அப்பாடி பரவாயில்லப்பா.
மயில் தாமரை,
மயில் மேலே தாமரை, தாமரை மேலே மயிலா?
தாமரை மேலே மயில் இருக்குங்க சார்.
தாமரை மேலே மயில் இருக்குது. மயிலுக்கு மேலே என்ன இருக்குது?
அது ஒரு சின்ன சின்ன ட்ராயிங்ஸ் தாங்க சார்.
சின்ன சின்ன டிராயிங்ஸ் பார்த்தீங்களா? இடத்த வேஸ்ட் பண்ணாமல் சின்ன சின்ன டிராயிங்ஸும் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ரங்கோலி டைப்பில் வருமா இல்லை வேறு ஏதாவது வெரைட்டிங்களா?
சார் ரங்கோலி டைப் தாங்க சார்.
ரங்கோலி டைப்பில் தான் வரும். ஆமாம், நம்மளும் நீங்களும் நம்ம நான் நம்பிட்டேன், நீங்களும் நம்பிக்கைங்க. ஆமாம், ரைட்டு. சரி, இந்த கோலத்தை நீங்கள் தான் போட்டிங்களா?
ஆமாங்க சார்.
சத்தியமாக நீங்கள் தான் போட்டிங்களா? எங்கள் அப்பளே இருந்து அங்கங்கே பார்த்துட்டு இருக்கிறீங்க.
சத்தியமாக நாங்கள் தான் சார். நானே தாங்க சார் போட்டேன்.
நீங்களே தான் போட்டிங்களா? எத்தனை மணிலேருந்து இந்த கோலம் போடுறீங்க?
சார் நைட்டு பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. பன்னெண்டரை ஒரு மணிக்குமே ஃபினிஷ் பண்ணிட்டோம்.
ஓகே, பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி பன்னெண்டரை ஒரு மணிக்கு ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. பரவாயில்ல, அது கோலம் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஆனால் காலையிலேருந்து யாரும் கலைக்காமல் அது அப்படியே இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓகே, இது வந்து நீங்கள் என்னென்ன கலர்ஸில் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க?
சார் பிங்க், ரெட்டு, வயலட், அப்புறம் orange, yellow and green, violet இந்த க்ரீனுங்க சார்.
ஓகே, வானவில் இருக்கிற எல்லா கலரையும் சொல்லிட்டாங்க அக்கா. சார், சூப்பராக கோலம் போட்டிருக்கீங்க. ஸோ உங்கள் கோலத்துக்காக ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்லேருந்து ஒரு சின்ன கிஃப்ட் ஹேம்பர் தராங்கக்கா. ஓகேங்களா? கோலம் செலக்ட் ஆகிடுச்சுன்னா அநேகமாக செலக்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன். இதுதான் யூனிக்கான கோலமாக இருக்குது. செலக்ட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஓகே, ரைட்டு. ஒரு பொங்கல் பரிசு உங்களுக்காக.
Thank you.
Hi, hello, வணக்கம். இன்றைக்கி கோலப்போட்டி நிகழ்ச்சியில் அடுத்ததாக ஒரு வீட்டுக்கு வந்திருக்கோம். உண்மையாலுமே சூப்பராக இருக்குது. அப்படியே நம்ம விஷ்ணு கையில் இருக்கிற ஸ்ரீ சக்கரம் மாதிரி இருக்குது கோலம் வந்து பார்க்குறது கலர்ஃபுல்லாக. ஸோ கேட்கலாம் வாங்க அப்படின்ட்டு. அம்மா வணக்கங்கம்மா, உங்கள் பேர்?
வணக்கங்க. ஜெயாங்க.
ஜெயா. ஓகே, நீ என்ன பண்ணுறீங்கம்மா?
நான் வேலைக்கு போயிட்டுருக்கேங்க.
ஒர்க் பண்ணிருக்கீங்களா? ஓகே, கோலம் நீங்கள் தான் போட்டிங்களா?
எங்கள் பொண்ணு போட்டாங்க, நான் ஹெல்ப் பண்ணேங்க.
பொண்ணு போட்டாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. எங்கே போட்டவங்கள எங்கே?
அவங்க வே வேலைக்கு போயிட்டாங்க.
அவங்களும் வேலைக்கு போயிட்டாங்களா? பாருங்க, காலங்காலத்தில் எல்லாருமே எழுந்துச்சு வேலைக்கு ஓடிடுறாங்க. Okay, fine, super. இது என்ன கோலங்கம்மா?
ரங்கோலிங்க.
ரங்கோலி கோலங்களா? ரங்கோலி கோலம் ஏதாவது வெரைட்டி இருக்குதுங்களா இல்லை இதான் நிறைய இருக்குது?
நிறையா இருக்குங்க.
ஸோ இது வந்து ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் வெரைட்டி இல்லைங்களா? Okay, right. இதுக்கு ஏதாவது மீனிங் இருக்கா?
எனக்கு தெரியும்.
கோலத்துக்குன்னு ஒரு அர்த்தம் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
இல்லைங்க, எங்கள் பொண்ணுக்கு தாங்க தெரியும்.
அதுவும் அவங்களுக்கு தான் தெரியுமா? ஓகே சார், உங்ககிட்ட ஒரு கேள்விங்கம்மா. நம்ம கோலம் போடுறது வந்து நம்ம தமிழர்கள் பண்பாடில் கலாச்சாரமாக இருக்கிற விஷயம். எதுக்காக கோலம் போடுறோம், என்ன காரணத்துக்காக போடுறோம்?
வீட்டுக்கு லட்சுமி கடாட்சம் வர்றதுக்காக கோலம் போடுறேங்க.
ஓகே, வேற?
வேறு தெரியல.
இன்னும் எதிர்பார்க்குற அதிகமாக கோலத்தை எவ்வளோ சூப்பராக போட்டு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
ஐயோ எனக்கு
அப்படிங்களா? சரி, ஓகே, ரைட்டுங்க. சூப்பராக கோலம் போட்டிருக்காங்க அவங்களும், நீங்கள் நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்கள் கோலத்துக்காக வந்து ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் பாட்டு ஒரு கிஃப்ட் கம்பர் கொடுக்குறாங்க. சரிங்களா? செலக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களை கூப்பிடுவாங்க. ரைட்டுங்கம்மா, ஓகே, தேங்க்ஸ்மா.
வேற ட்ரை பண்ணலாம். கிஃப்டா? யாருக்கா இருக்கும்?
பாத்துட்டியா? அது என் டீச்சருக்காக வாங்கினது. பத்திரமா அதை அங்கேயே வை.
மா, இது எனக்கு ரொம்ப அழகா இருக்குல்லம்மா.
எனக்கு தெரியாதா என் டீச்சருக்கு எது அழகா இருக்கும்னு?
நான் டீச்சரா? என்கிட்ட என்னம்மா கத்துக்கணும்? மியூசிக்கா?
கத்து கொடுக்கறவங்களே நம்ம கிட்ட கத்துக்க ஆசைப்படுறதும் ஒரு சுப ஆரம்பம் தானே. ஜிஆர்டியின் தங்க திருவிழா விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது இருபது சதவிகிதம் தள்ளுபடி. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை தள்ளுபடி. G R T jewellers, Crosscut road, Coimbatore.
வணக்கம். இது ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வந்து வழங்கும் வந்து பொங்கல் பண்டிகைக்கான விழாக்கால விசேஷ கோலத்தில் அடுத்த ஒரு வீட்டுக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஸோ இது கோலம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சின்னதாக ஒரு பூ வச்ச மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது பார்க்குறக்கு. ஸோ கேட்கலாம் வாங்க. அக்கா வணக்கங்கம்மா.
வணக்கம் சார்.
ஓகே, உங்கள் பேருங்கம்மா?
ராதாங்க சார்.
ராதா. Okay, right. என்ன பண்ணுறீங்கம்மா?
Sir house wife.
House wife தானா? ஸோ கோலம் நீங்கள் தான் போட்டிங்களா?
எங்கள் பொண்ணுங்க சார்.
பொண்ணுங்களா? என்ன கோலம் போட்ட இடத்துல யாருமே வர மாட்டேங்கிறாங்க, எல்லாருமே சப்ஸ்டியூட்டாக தான் வரீங்க. போட்டவங்கள எங்கே இருக்காங்களா? ஓகே, நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்களா? இது என்ன கோலங்கம்மா? அழகாக பூ வச்ச மாதிரி இருக்குது.
சார் ரங்கோலி கோலம் தாங்க சார். டைம் இல்லைங்க, அதனால சிம்பிளாக போட்டு முடிச்சிட்டோங்க.
ஓகே, ரங்கோலி கோலம் தான். பாவம் உங்களுக்கு டைம் இல்லைங்கிறனால சிம்பிளாக போட்டிருக்காங்க. ஆனால் சிம்பிளாக போட்டிருந்தாலும் சூப்பராக போட்டிருக்காங்க. ஏதாவது டிசைனுங்களா? அதை பூ வச்ச மாதிரி இருக்குது.
ஆமாங்க சார்.
இது என்ன டிசைனுங்கம்மா?
சார் ஃப்ளாரு டிசைன் தாங்க.
ஓகே, ஃப்ளவர் டிசைன் தான். ஆனால் என்ன பூவில் அவங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது, லேட்டாக யோசிச்சு சொல்லிடுவாங்க. ஸோ போட்டவங்க என்ன வருவாங்களா?
வரமாட்டாங்க.
வர மாட்டேங்கிறாங்களா? ரைட், ஓகே, ரைட்டு. சூப்பராக போட்டிருக்கேம்மா. சார் உங்களுக்காக வந்து ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, கோலம் நம்ம போடுறோம் இல்லையா, என்ன போடுறோம், எதுக்காக போடுறோம், ஏன் போடுறோம், உங்கள் காரணத்தை சொல்லுங்கள்.
மங்களகரமாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி கோலம் போடுறோங்க சார்.
ஓகே, வேறு ஏதாவது காரணம் இருக்குங்களா?
வேறு என்னங்க சார்?
ஓகே ஓகே, கலாச்சாரம் வேறு அவ்வளோதான்.
அவ்வளோ.
ஸோ மங்களகரமாக இருக்கிறதுக்காக போகிறோம், கலாச்சாரத்துக்காக போகிறோம். என்ன கேட்டால் அந்த சில காலைல அஞ்சு மணிக்கு யாரும் எந்திரிக்கிறது இல்லை, அதுக்காக கோலம் போடுறதுக்காக ஒரு வேலையை வச்சு எழுப்பி விட்டுருக்குறாங்க, பார்த்துக்கங்க.
எல்லாம் ரெகுலராக போடுறவங்க தாங்க.
ஓ, ரெகுலராக போடுறவங்க தானே, பரவாயில்ல.
போடுறவங்க தாங்க. என்னங்க ஃபெஸ்டிவல்னா எங்கள் பொ பொண்ணுங்களை போட சொல்லி நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம்.
ஓகே ஓகே
ரெகுலராக போடுறவங்க தாங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ரெகுலராக போடுறோம்.
ஓகே, ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும் பொண்ணுங்களை எழுப்பி போட சொல்லுவாங்க, மற்ற நேரத்தில் எழுப்புனாங்கன்னா அடிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஸோ இந்த காலத்தில் வந்து போகிற போக்கில் ஸ்டிக்கர்.
அப்படியெல்லாம் இல்லைங்க சார். எங்களை காட்டிலும் எங்கள் பொண்ணுங்க தான் ஆர்வமாக போடுறாங்க.
அப்படிங்களா? அப்போ டெய்லி சீக்கிரமாக எந்திரிச்சு போட்டுருவாங்க, கோலம் போட்டுருவாங்க.
ஆமாங்க சார், எல்லாரும் போடுறவங்க தாங்க.
Okay okay right, super super. பார், விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க, என்ன இருந்தாலும் அம்மா இல்லையா? Okay right,
எங்களை விட எங்கள் பொண்ணுங்க தான் ஆர்வமாக போடுறாங்கங்க.
okay okay right. Sir, நீங்கள் சூப்பராக கோலம் போட்டிருக்கீங்க. உங்கள் கோலத்தை பாராட்டி வந்து ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் கிஃப்ட் ஹேம்பர் தராங்க, ஓகேங்களா? ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி கோலப்போட்டி நிகழ்ச்சியில் அடுத்ததாக ஒரு வீட்டுக்கு வந்திருக்கோம். உண்மையாலுமே சூப்பராக இருக்குது. அப்படியே நம்ம விஷ்ணு கையில் இருக்கிற ஸ்ரீ சக்கரம் மாதிரி இருக்குது கோலம் வந்து பார்க்குறது கலர்ஃபுல்லாக. ஸோ கேட்கலாம் வாங்க அப்படின்ட்டு. அம்மா வணக்கங்கம்மா, உங்கள் பேர்?
வணக்கங்க. ஜெயாங்க.
ஜெயா. ஓகே, நீ என்ன பண்ணுறீங்கம்மா?
நான் வேலைக்கு போயிட்டுருக்கேங்க.
ஒர்க் பண்ணிருக்கீங்களா? ஓகே. கோலம் நீங்கள் தான் போட்டிங்களா?
எங்கள் பொண்ணு போட்டாங்க, நான் ஹெல்ப் பண்ணேங்க.
பொண்ணு போட்டாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. எங்கே போட்டவங்கள எங்கே?
அவங்க வே- வேலைக்கு போயிட்டாங்க.
அவங்களும் வேலைக்கு போயிட்டாங்களா? பாருங்க, காலங்காலத்தில் எல்லாருமே எழுந்துச்சு வேலைக்கு ஓடிடுறாங்க. Okay fine, super. இது என்ன கோலங்கம்மா?
ரங்கோலிங்க.
ரங்கோலி கோலங்களா? ரங்கோலி கோலம் ஏதாவது வெரைட்டி இருக்குதுங்களா? இல்லை இதான் நிறைய இருக்குது.
நிறையா இருக்குங்க.
ஸோ இது வந்து ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் வெரைட்டி இல்லைங்களா? Okay right. இதுக்கு ஏதாவது மீனிங் இருக்கா?
எனக்கு தெரியும்.
கோலத்துக்குன்னு ஒரு அர்த்தம் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
இல்லைங்க, எங்கள் பொண்ணுக்கு தாங்க தெரியும்.
அதுவும் அவங்களுக்கு தான் தெரியுமா? ஓகே சார், உங்ககிட்ட ஒரு கேள்விங்கம்மா. நம்ம கோலம் போடுறது வந்து நம்ம தமிழர்கள் பண்பாடில் கலாச்சாரமாக இருக்கிற விஷயம். எதுக்காக கோலம் போடுறோம், என்ன காரணத்துக்காக போடுறோம்?
வீட்டுக்கு லட்சுமி கடாட்சம் வர்றதுக்காக கோலம் போடுறேங்க.
ஓகே, வேற
வேறு தெரியல.
இன்னும் எதிர்பார்க்குற அதிகமாக கோலத்தை எவ்வளோ சூப்பராக போட்டு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
ஐயோ, எனக்கு அது.
அப்படிங்களா? சரி, ஓகே ரைட்டுங்க. சூப்பராக கோலம் போட்டிருக்காங்க அவங்களும், நீங்களும் நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்கள் கோலத்துக்காக வந்து ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் பாட்டு ஒரு கிஃப்ட் ஹேம்பர் கொடுக்குறாங்க, சரிங்களா? செலக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்கள கூப்பிடுவாங்க. ரைட்டுங்கம்மா. ஓகே, தேங்க்ஸ்மா.
வேற ட்ரை பண்ணலாம். கிஃப்டா யாருக்கா இருக்கும்?
பாத்துட்டியா? அது என் டீச்சருக்காக வாங்கினது. பத்திரமா அதை அங்கேயே வை.
மா, இது எனக்கு ரொம்ப அழகா இருக்குல்லம்மா.
எனக்கு தெரியாதா என் டீச்சருக்கு எது அழகா இருக்கும்னு?
நான் டீச்சரா? என்கிட்ட என்னம்மா கத்துக்கணும்? மியூசிக்கா?
கத்து கொடுக்கறவங்களே நம்ம கிட்ட கத்துக்க ஆசைப்படுறதும் ஒரு சுப ஆரம்பம் தானே. ஜிஆர்டியின் தங்க திருவிழா விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது இருபது சதவிகிதம் தள்ளுபடி. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை தள்ளுபடி. G R T jewellers, Crosscut road, Coimbatore.